அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ponneri அடுத்த பரிக்கப்பட்டில் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை. இன்று 30/8/2023 ஞாயிற்றுக்கிழமை. இன்று நமது டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை ஆரம்பம். ஒரு சதுரடி விலை 900 ரூபாய். அதிரடி ஆஃபராக 750 ரூபாய்க்கு தருகின்றோம். பத்திரப்பதிவு பட்டா இலவசம். உடனடியாக புக் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவவர்களுக்கு மட்டுமே இந்த ஆஃபர். வாடிக்கையாளர்ல மிக மிக குறைந்த விலை, சுவையான குடிநீர். கோயம்பேடிலிருந்து பழவேற்காடு செல்லும் வழித்தடத்தில் உள்ளது இந்த பரிக்கப்பட்டு. பொன்னேரியிலிருந்து 2 கிலோமீட்டர் மட்டுமே நமது இடம். தார் சாலை நன்றாக போடப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். வாங்க, சுற்றி நமது லேஅவுட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பான வாடிக்கையாளர்களே, Ponneri Charan garden DTCP approved
கல்லெல்லாம் வாங்கிட்டு போனீங்க போகும்போது
இன்று லான்ச்சிங் 30/8/23 ஞாயிற்றுக்கிழமை. கொளத்தூரிலிருந்து வாடிக்கையாளர்கள் பஸ்ஸில் வந்து இறங்கி கொண்டிருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, பொன்னேரியிலிருந்து சரியாக 2.5 கிலோமீட்டர் தொலைவில் நமது டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை. ஒரு சதுரடி விலை 900 ரூபாய். லான்ச்சிங் ஆஃபராக 750 ரூபாய் மட்டுமே. பத்திரப்பதிவு பட்டா இலவசம். வாடிக்கையாளர்களே, அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ponneri அடுத்த பறிக்கப்பட்டு டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை. சரண் கார்டன். வாடிக்கையாளர்களே, இன்று 30/8/2023 லான்ச்சிங். சென்னை பழவேற்காடு பஸ் ரூட்டில் நமது இடம் ponneri அடுத்த பறிக்கப்பட்டு. வாடிக்கையாளர்களே, டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை. 900 ஸ்கொயர் ஃபீட்டிலிருந்து மனைகள் உள்ளன. ஒரு சதுரடி விலை 900 ரூபாய். அதிரடி ஆஃபராக 750 ரூபாய் மட்டுமே. பத்திரப்பதிவு பட்டா இலவசம். உடனடியாக புக்கிங் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் செய்பவர்களுக்கு மட்டுமே. இன்று லான்ச்சிங்காக பெரம்பூர், கொளத்தூர், ரெடி ஹில்ஸ் அனைத்து ஏரியாக்களிலும் வாடிக்கையாளர், அதிகமான வாடிக்கையாளர் வந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சரியான விலை 750 ரூபாய் மட்டுமே. டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை.
நீ தான் ஒரு வார்த்தை சொல்ல, நான் உன் மேல பேச நீ என் மேல பேசுனுக்கிறியா? எதா நான் நீங்க சொல்ல போது என்னடா ஒரு பிளாட் ஒரு வார்த்தை கூட சொல்லலன்னு சொல்லி நான் இது பண்ணிக்கிறேன். நான் உங்களுக்கு தெரியாம எப்படி இருப்பதுன்னா.
வாடிக்கையாளர்களே,
ஆனா நம்ம வரல.
டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை.
நான் அதான் கேட்டுக்கிறேன், என்னடா பிளாட் ஒன்று பண்ண அண்ணன் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
அன்புடன் அழைக்கின்றது Safa properties. Thank you for வாட்சிங்.
தண்ணி இதாப்பா, எத்திரிப்பா, இதாப்பா இது. எனக்கே தண்ணி காட்டுறாங்களே, நான் என்ன பண்ண? அதைதான் நான் போறேன், ஒன்று போறேன். நான் தான் பார்த்துக்கிறேன், அண்ணன் ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ponneri அடுத்த பறிக்கப்பட்டு பழவேற்காடு ரோட்டில் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை. வாடிக்கையாளர்களே, டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை. ஒரு சதுரடி விலை 900 ரூபாய். இன்று 30/8/2023 ஞாயிற்றுக்கிழமை லான்ச்சிங் ஆஃபராக 750 ரூபாய் மட்டுமே.
750 ரூபாய் மட்டுமே. பத்திரப்பதிவு பட்டா இலவசம். வாடிக்கையாளர்களே, பெரம்பூர், கொளத்தூர் மற்றும் சுற்றுப்பகுதி ரெட் ஹில்ஸ் அனைத்து ஏரியாக்களிலும் மனை பார்வையிட அதிகமான வாடிக்கையாளர் வந்திருக்கிறார்கள். மிகவும் சரியான விலை, மிகவும் குறைந்த விலை, 750 ரூபாய் மட்டுமே. சென்னை பழவேற்காடு பஸ் ரூட்டில் உள்ளது நமது இடம். பொன்னேரியிலிருந்து 2 கிலோமீட்டர் மட்டுமே. அன்புடன் அழைக்கின்றது Safa properties. Thank you for வாட்சிங்.